கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நாம இதுக்கு முன்ன தீகிக்கு பத்தி பார்த்தோம். இன்னைக்கு நாம யாரை பத்தி பார்க்க போறோம்னா ஒநேசிம் என்னும் மனிதன். ஓனேசிமுடைய பெயர் கொலோசெயர் 4:9, பிலேமோன் 1:10-19 வரை ஆகிய இடங்கள்ல இருக்கு. ஒநேசிம் யாருன்னா அப்போஸ்தலராகிய பவுலோட one of the disciples. Paul ஓனேசிமை பத்தி என் உள்ளம் போல் இருக்கிறவன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முன்னே ஒநேசிம் பிலேமோனோட கடனுக்கு அடிமைப்பட்டவராய் இருந்து பின்ன அவரை விட்டு ஓடி போனவர். அதன் பிறகு அப்போஸ்தலராகிய பவுலை ரோம் நாட்டோட பிரிசன்ல வச்சு சந்திச்சு கிறிஸ்டியானிட்டிக்குள்ள வந்தாரு. அவரை திரும்ப பிலேமோனோட ஒப்புரவாக்க பவுல் கடிதம் எழுதுறாரு. அதுல ஒநேசிம் பத்தி, முன்னே அவன் உனக்கு பிரயோஜனம் இல்லாதவன், இப்பொழுதோ உமக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவன் அப்படின்னு பிலேமோன் 1:11 பவுல் சொல்லியிருக்காரு. சரி, இன்னைக்கு ஒநேசிம் கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறோம்? மனம் திரும்புறதும் மன்னிப்பு கேட்கறதும் எவ்வளவு நல்லது. அதோட கர்த்தருக்காக ஊழியம் செய்யறது எவ்வளவு மேன்மையானது. அதே போல நாமும் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு தேவனுக்குள்ள வாழ ட்ரை பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒநேசிம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வேற ஒருத்தரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் like, subscribe and share. Shalom.